அமெரிக்க அதிபர் தன் அருகே பிரதமர் மோடியை நிற்க வைத்து அவரது தோளில் நட்புணர்வுடன் கையை வைத்து அரவணைத்துக் கொண்டார். பசிபிக் பிராந்தியத்தில் சீனா அத்துமீறி செயல்படுகிறது, எங்களது பொறுமையை சீனா சோதிக்கிறது என்றார் அமெரிக்க அதிபர் ஜோ பைடன். இந்தியாவில் மிக விரைவில் ஒலிம்பிக் போட்டிகள் நடக்கும், அதை நீங்கள் பார்ப்பீர்கள் என்றார் மோடி.
आप भारत में भी ओलंपिक्स के साक्षी बनेंगे।
என்னை பொறுத்தவரை ஏஐ என்றால் அமெரிக்கன் இந்தியன் என்பதாகும் என்றார் மோடி.
लेकिन मैं मानता हूं कि एआई का मतलब है अमेरिकन इंडियन।
மோடியையும் அழைப்பது, அவர் வரும்போது காலிஸ்தான் ஆதரவாளர்களையும் அழைத்து பேசுவது, இதிலிருந்தே அமெரிக்காவின் குள்ள நெறித்தனத்தை, அவர்கள் விளையாடும் டபுள் கேமை நாம் புரிந்து கொள்ளலாம்.
Kolahalas TV YouTube channel, இது வாய்மையின் எக்காளம்.
ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் இந்தியா நிரந்தர உறுப்பினராக ஆதரவு தெரிவித்திருக்கிறதே அமெரிக்கா.
வணக்கம் நண்பர்களே. ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் இந்தியா நிரந்தர உறுப்பினர் ஆவதற்கும் இந்தியா வல்லரசாவதற்கும் அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் ஆதரவு தெரிவித்திருக்கிறார். மோடியிடம் நேரடியாக தன் ஆதரவை அவர் தெரிவித்தார். தனது இல்லத்துக்கு வருகை தந்த மோடியை வரவேற்று பேசிய போது ஜோ பைடன் இவ்வாறு தெரிவித்தார். அமெரிக்காவின் டெலவர் மாநிலத்தில் உள்ள ஜோ பைடனின் சொந்த ஊரான வில்மிங்டன் நகரில் நேற்று குவாட் என்கிற கூட்டமைப்பின் உச்சி மாநாடு நடைபெற்றது. கடல் பரப்பில் சீன ஆதிக்கத்தை கட்டுப்படுத்த அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, ஜப்பான், இந்தியா ஆகிய நான்கு நாடுகள் அடங்கிய பாதுகாப்பு அமைப்பு ஒன்று ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. அதற்கு குவாட்ரிலேட்டரல் செக்யூரிட்டி டயலாக் என்று பெயர். அதனை சுருக்கமாக குவாட் என்கிறோம். குவாடு உச்சி மாநாடு இந்த ஆண்டு இந்தியாவில் நடக்க இருந்தது. ஆனால் அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் அரசியலில் இருந்தே ஓய்வு பெறுவதால் உச்சி மாநாட்டை அமெரிக்காவில் நடத்த அமெரிக்க அரசு விருப்பம் தெரிவித்தது. அதன்படி குவாட் உச்சி மாநாடு அமெரிக்காவில் நடைபெற்றது. அதில் அமெரிக்க அதிபர் ஜோ பைடன், இந்திய பிரதமர் மோடி, ஆஸ்திரேலிய பிரதமர் ஆண்டனி அல்பனீஸ், ஜப்பான் பிரதமர் புமியோ கிஷிடோ ஆகியோர் பங்கேற்றனர். முன்னதாக டெலவருக்கு வந்து சேர்ந்த மோடிக்கு சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. மோடிக்கான வரவேற்பில் கலந்து கொண்ட ஒரு இந்திய பெண் டெலவர் மாகாணத்துக்கு வந்த அவரை வரவேற்றதால் நான் ஆசீர்வதிக்கப்பட்டுள்ளதாக உணர்கிறேன் என்றார். மற்றொரு இந்தியர், நான் பிரதமருடன் கைகுலுக்கினேன், மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது, இந்தியாவை மீண்டும் பொற்காலத்துக்கு அழைத்து வந்திருக்கிறார் மோடி, இது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தருணம் என்றார். குவாட் உச்சி மாநாடு தொடங்கியதும் நான்கு தலைவர்களும் சேர்ந்து புகைப்படம் எடுத்துக் கொண்டனர். அப்போது அமெரிக்க அதிபர் தன் அருகே பிரதமர் மோடியை நிற்க வைத்து அவரது தோளில் நட்புணர்வுடன் கையை வைத்து அரவணைத்துக் கொண்டார். உச்சி மாநாட்டில் பிரதமர் மோடி என்ன பேசினார் என்பதை பார்ப்போம். மனிதகுல நன்மைக்காகவும் ஜனநாயகத்தை காக்கவும் கூட்டமைப்பின் உறுப்பு நாடுகள் ஒருங்கிணைந்து செயல்படும். நாங்கள் யாருக்கும் எதிரிகள் அல்லர். அதே நேரம் அனைத்து நாடுகளும் சர்வதேச விதிகளை கடைபிடிக்க வேண்டும். மற்ற நாடுகளின் இறையாண்மை ஒருமைப்பாட்டை மதிக்க வேண்டும். அனைத்து பிரச்சனைகளுக்கும் அமைதி வழியில் தீர்வு காண வேண்டும். குறிப்பாக இந்திய பெருங்கடல், பசிபிக் பெருங்கடலில் சுதந்திரமான கடல் போக்குவரத்து உறுதி செய்யப்பட வேண்டும். அடுத்த ஆண்டு குவாட் உச்சி மாநாடு இந்தியாவில் நடைபெறும் என்று மோடி குறிப்பிட்டார்.
हमारा मैसेज साफ है, Quad is here to stay, to assist, to partner and to complement. Twenty twenty five में क्वाड लीडर्स समिट का आयोजन भारत में करने में हमें खुशी होगी। बहुत बहुत धन्यवाद।
பசிபிக் பிராந்தியத்தில் சீனா அத்துமீறி செயல்படுகிறது. எங்களது பொறுமையை சீனா சோதிக்கிறது என்றார் அமெரிக்க அதிபர் ஜோ பைடன். ஜப்பான் பிரதமர் கிஷிடோ, சர்வதேச விதிகளை சில நாடுகள் மதிப்பது இல்லை. இந்த சூழலில் பசிபிக் பெருங்கடலில் சுதந்திரமான கடல் போக்குவரத்தை உறுதி செய்ய குவாட் முயற்சி செய்யும், அதற்கு குவாட் உறுதியேற்றுள்ளது என்றார். ஆஸ்திரேலிய பிரதமர் ஆண்டனி அல்பனீஸ் வளமான இந்திய பசிபிக் பிராந்தியத்தை உருவாக்க குவாட் கூட்டமைப்பின் நான்கு நாடுகளும் ஒன்றிணைந்து செயல்படும் என்றார். குவாட் உச்சி மாநாட்டின் ஒரு பகுதியாக வில்மிங்டனில் உள்ள ஜோ பைடனின் வீட்டில் அவரை பிரதமர் மோடி மரியாதை நிமித்தம் சந்தித்தார். அப்போது பைடனுக்கு வெள்ளியில் செய்யப்பட்ட கலைநயம் மிக்க ரயிலை பிரதமர் மோடி பரிசாக வழங்கினார். மகாராஷ்டிர கைவினை கலைஞர்களின் கலைத்திறனில் உருவான வெள்ளி ரயிலை அதிபர் பைடன் வியந்து பாராட்டினார். அந்த ரயிலில் டெல்லி டு டெலவர் என்று பொறிக்கப்பட்டிருந்தது. ஜோ பைடனுடைய மனைவி ஜில் பைடனுக்கு காஷ்மீரத்து பஸ்மினா சால்வையை பிரதமர் மோடி பரிசாக வழங்கினார். அது காஷ்மீரில் தயாரிக்கப்படும் கம்பளி ஆடையாகும். அந்த கம்பளி லடாக் பகுதியைச் சேர்ந்த சாங் தேங்கி அல்லது பஸ்மினா இன ஆடுகளிடமிருந்து பெறப்படுகிறது. பின்னர் தாவரங்கள் மற்றும் தாதுக்களிலிருந்து எடுக்கப்படும் இயற்கையான சாயங்கள் தோய்க்கப்பட்டு பஸ்மினா சால்வை தயாரிக்கப்படுகிறது. காஷ்மீர் கைவினை கலைஞர்கள் உருவாக்கிய பஸ்மினா சால்வையை ஜில் பைடன் வியந்து பாராட்டினார். பின்னர் இரண்டு தலைவர்களும் சுமார் ஒரு மணி நேரத்துக்கு மேலாக தனியாக ஆலோசனை நடத்தினர். America, Russia, Britain, France, China ஆகிய நாடுகளைப் போன்று இந்தியாவையும் ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் நிரந்தர உறுப்பினராக இணைக்க வேண்டும் என்றார் மோடி. மோடிக்கு பதிலளித்த பைடன், ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் இந்தியா நிரந்தர உறுப்பினர் ஆகவும் இந்தியா வல்லரசாகவும் தன் முழு ஆதரவை தருவதாக தெரிவித்தார். மேலும் அமெரிக்காவிடமிருந்து முப்பத்தி ஒரு ஹண்டர் கில்லர் ட்ரோன்களை வாங்க இந்தியா திட்டமிட்டு இருக்கிறது. இது குறித்தும் அதிபர் பைடனுடன் பிரதமர் மோடி ஆலோசனை நடத்தினார். இந்த ட்ரோன்கள் ஐம்பதாயிரம் அடி உயரத்தில் தொடர்ச்சியாக நாற்பது மணி நேரம் பறக்கும் திறன் கொண்டவை.
மணிக்கு நானூத்தி நாற்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் வேகத்தில் சீறிப்பாயும். ஆயிரத்தி எழுநூறு கிலோ வெடிப்பொருட்களை சுமந்து செல்லும். லேசர் தொழில்நுட்பத்துடன் செயல்படும் நான்கு ஏவுகணைகள் இந்த ட்ரோனில் பொருத்தப்பட்டிருக்கும். இவை எதிரிகளின் இலக்கை மிக துல்லியமாக தாக்கி அழிக்கும். இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையே இதற்கான ஒப்பந்தம் விரைவில் கையெழுத்தாக உள்ளது. கொல்கத்தாவில் செமி கண்டக்டர் ஆலை அமைக்க அமெரிக்கா திட்டமிட்டு இருக்கிறது. அது குறித்தும் இரண்டு தலைவர்களும் ஆலோசித்தனர். ஆஸ்திரேலிய பிரதமர் ஆண்டனி அல்பனீஸ், ஜப்பான் பிரதமர் கிஷிடோ ஆகியோரையும் பிரதமர் மோடி தனித்தனியாக சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினார். அவர்களுடன் பாதுகாப்பு, கல்வி, ஆராய்ச்சி, பருவநிலை மாறுபாடு, மரபுசாரா எரிசக்தி ஆகிய துறைகளில் இணைந்து செயல்படுவது குறித்து ஆலோசனை நடத்தினார். குவாட் கூட்டமைப்பு சார்பில் கருப்பை புற்றுநோயை தடுப்பது குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சியும் டெலிவரியில் நடந்தது. அதில் பேசிய ஜோ பைடன், இந்திய பசிபிக் பிராந்தியத்தில் ஆண்டுதோறும் ஒன்றரை லட்சம் பெண்கள் கருப்பை புற்றுநோயால் உயிரிழக்கின்றனர், அதை தடுக்க வேண்டும் என்றார். பிரதமர் மோடி இந்திய பசிபிக் நாடுகளுக்கு ஒரே பூமி ஒரே சுகாதாரம் திட்டத்தின் கீழ் ஏழரை மில்லியன் டாலர் மதிப்பிலான புற்றுநோய் கண்டறியும் கருவிகள், மருந்துகள் வழங்கப்படும். நான்கு கோடி தடுப்பு மருந்துகள் இலவசமாக வழங்கப்படும் என்று குறிப்பிட்டார்.
भारत का विजन है one earth one health. Bharat अपना एक्सपीरियंस और एक्सपर्टाइज शेयर करने के लिए तैयार है।
இதனிடையே நியூயார்க்கில் இந்திய வம்சாவளியினரை சந்திக்கப் போவது தொடர்பாக பிரதமர் மோடி எக்ஸ் பதிவிட்டிருந்தார். அதில் அமெரிக்காவில் இந்திய வம்சாவளியினர் சிறப்பான இடத்தை பெற்றுள்ளது பெருமையான விஷயம். நமது வம்சாவளியினர் தனித்த இடத்தை பெற்றுள்ளனர். இது இந்தியர்கள் அனைவருக்கும் பெருமிதம் தருகிறது. பல்வேறு துறைகளில் ஆக்கபூர்வமான தாக்கத்தை ஏற்படுத்தும் வகையில் அமெரிக்காவில் இந்திய சமூகம் தன்னை வேறுபடுத்தி காண்பித்து வருகிறது. அமெரிக்க இந்தியர்களுடனான மிக பிரம்மாண்டமான சந்திப்பு நியூயார்க்கில் நடைபெற உள்ளது. நமது தேசங்களை இணைக்கும் பிணைப்பை நாம் கொண்டாடுவோம் என்று மோடி பதிவிட்டிருந்தார். பின்னர் நியூயார்க்கில் மோடியும் அமெரிக்காவும் என்கிற மாபெரும் நிகழ்வில் மோடி பங்கேற்றார். அரங்கில் மோடி தோன்றியதும் மோடி மோடி என்கிற கோஷம் விண்ணை பிளந்தது. மோடி தனது உரையை பாரத் மாதா கி ஜே என்று கூறி தொடங்கினார்.
भारत माता की नमस्ते यू एस।
அப்போது இந்தியாவில் மிக விரைவில் ஒலிம்பிக் போட்டிகள் நடக்கும், அதை நீங்கள் பார்ப்பீர்கள் என்றார் மோடி.
जल्द ही आप भारत में भी ओलंपिक्स के साक्षी बनेंगे।
हम twenty thirty six के ओलंपिक्स की मेजबानी के लिए हर संभव प्रयास कर रहे हैं।
மோடி மேலும் என்ன பேசினார் என்பதை பார்ப்போம். இரண்டாயிரத்தி முப்பத்தி ஆறில் இந்தியாவில் ஒலிம்பிக் போட்டிகளை நடத்த நாங்கள் முயற்சி எடுத்து வருகிறோம். இன்று அமெரிக்காவை காட்டிலும் இந்தியாவின் ஃபைவ் ஜி மார்க்கெட் பெரியது. இப்போது இந்தியாவிலேயே சிக்ஸ் ஜி தொழில்நுட்பத்தை உருவாக்க இந்தியா முயற்சி செய்து வருகிறது. இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட சிப்களை அமெரிக்காவில் காணும் நாள் வெகு தூரத்தில் இல்லை. அந்த சிறிய சிப் பாரதத்தின் புகழை புதிய உயரத்துக்கு எடுத்துச் செல்லும். இது மோடியின் கேரண்டி.
वो दिन दूर नहीं जब आप मेड इन इंडिया चिप यहां अमेरिका में भी देखेंगे। और ये मोदी की गारंटी है।
இன்று சர்வதேச அரங்கில் இந்தியா ஒன்றை சொன்னால் உலகம் கேட்கிறது. சில காலத்துக்கு முன் இது போருக்கான காலமல்ல என்று நான் சொன்னேன். உலகில் எங்கு நெருக்கடி ஏற்பட்டாலும் அதற்கான முதல் எதிர்வினை இந்தியாவிடமிருந்து தான் வருகிறது. இந்தியாவின் வளர்ச்சி உலகத்துக்கு அழுத்தம் கொடுக்காது, மாறாக நல்ல தாக்கத்தை ஏற்படுத்தும். நாம் பசுமையை நோக்கி நகர்கிறோம் என்றால் அதற்கு காரணம் நம்முடைய பாரம்பரியம். இயற்கையின் மீதான அன்பை நமது பாரம்பரியம் போதிக்கிறது. அதுதான் சூரிய சக்தி நோக்கி நம்மை வழி நடத்துகிறது. பாரிஸ் மாநாட்டில் நிறைவேற்றப்பட்ட கிளைமேட் இலக்குகளை எட்டிய முதல் ஜி டுவெண்டி நாடு இந்தியாதான். என்னை பொறுத்தவரை ஏஐ என்றால் அமெரிக்கன் இந்தியன் என்பதாகும் என்றார் மோடி.
लेकिन मैं मानता हूं कि एआई का मतलब है अमेरिकन इंडियन।
இந்திய அமெரிக்க உறவை புதிய உயரத்துக்கு கொண்டு சென்ற உணர்வு இதுதான். இப்போது இந்தியா என்பது வாய்ப்புகளின் பூமி. கடந்த பத்து ஆண்டுகளில் ஒவ்வொரு துறையிலும் வாய்ப்புகள் உருவாக்கப்பட்டுள்ளன. அமெரிக்காவில் உள்ள இந்தியர்களின் திறமையை நன்கு அறிந்துள்ளேன். நீங்கள்தான் இந்தியாவின் நிஜமான தூதர்கள். எனவேதான் உங்களை ராஷ்டிரதூத் என்று அழைத்தேன் என்று மோடி தன் உரையில் குறிப்பிட்டார். அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்குமான உறவுகளையும் அமெரிக்க வாழ் இந்தியர்களின் பங்களிப்பையும் புதிய இந்தியாவின் செயல்பாடுகளையும் மோடி தனக்கே உரிய மோடி பாணியில் எடுத்துரைத்தார்.
அமெரிக்காவின் குள்ளநரித்தனத்தை கவனித்தீர்களா?
பிரதமர் மோடியின் அமெரிக்க பயணத்துக்கு சற்று முன்னதாக அமெரிக்காவில் உள்ள காலிஸ்தான் ஆதரவு சீக்கிய குழுவினரை வெள்ளை மாளிகை அதிகாரிகள் சந்தித்து பேசினர்.
அமெரிக்காவில் காலிஸ்தான் பயங்கரவாதி குர்பத்மந்த் சிங் பன்னூனை கொலை செய்ய நடந்த சதி முறியடிக்கப்பட்டதாகவும் அந்த சதியில் இந்திய உளவாளிகளுக்கு தொடர்பு இருப்பதாகவும் அமெரிக்கா கடந்த ஆண்டு குற்றம் சாட்டியது. அந்த குற்றச்சாட்டை இந்தியா நிராகரித்தது. இதைத் தொடர்ந்து இருதரப்பு உறவில் நெருடலை ஏற்படுத்திய இந்த விவகாரம் குறித்து விசாரிக்க உயர்நிலை குழுவை இந்தியா அமைத்தது. இதனிடையே தன்னை கொலை செய்ய சதியில் ஈடுபட்ட இந்தியாவிடமிருந்து உரிய இழப்பீடு பெற்றுத்தரக் கோரி அமெரிக்க நீதிமன்றத்தில் பன்னூன் அண்மையில் வழக்கு தொடுத்தார். இந்த வழக்கில் இருபத்தோரு நாட்களுக்குள் பதிலளிக்க கோரி மத்திய அரசுக்கு அமெரிக்க நீதிமன்றம் நோட்டீஸ் அனுப்பியது. இந்த சூழலில் தான் பிரதமர் மோடி அமெரிக்காவுக்கு மூன்று நாள் அரசு முறை பயணமாக சனிக்கிழமை புறப்பட்டு சென்றார். பிரதமரின் பயணத்துக்கு முன்பாக அமெரிக்காவை சேர்ந்த காலிஸ்தான் ஆதரவு சீக்கிய சமூக செயல்பாட்டாளர்களை வெள்ளை மாளிகைக்கு அழைத்து பேசியுள்ளனர் அமெரிக்க தேசிய பாதுகாப்பு கவுன்சில் அதிகாரிகள். இந்த சந்திப்பில் அமெரிக்க சீக்கியர் நலனுக்கான நாடாளுமன்ற குழுவை சேர்ந்த பிரித்பால் சிங் மற்றும் அமெரிக்க சீக்கிய கூட்டமைப்பு, சீக்கிய சட்ட பாதுகாப்பு மற்றும் கல்வி நிதியம் ஆகியவற்றின் பிரதிநிதிகள் பங்கேற்றனர். பின்னர் பிரித்பால் சிங் வெளியிட்ட எக்ஸ் பதிவில், அமெரிக்க சீக்கியர்களின் உயிரை காப்பதோடு எங்களது சமூகத்தின் பாதுகாப்பில் விழிப்புடன் செயலாற்றும் அமெரிக்க அரசுக்கு நன்றி தெரிவிக்க வாய்ப்பு கிடைத்தது. அதே நேரம் அமெரிக்காவில் சீக்கியர்களின் பாதுகாப்புக்கு கூடுதல் நடவடிக்கைகள் அவசியமாகின்றன. சீக்கியர்களுக்கு நீதியும் சுதந்திரமும் உறுதி செய்யப்பட வேண்டும். அமெரிக்க மண்ணில் குடிமக்களை பாதுகாக்க அரசு உறுதி பூண்டுள்ளதாக அதிகாரிகள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டது என்று பதிவிட்டிருந்தார். சீக்கிய பிரிவினைவாதிகளை வெள்ளை மாளிகை அதிகாரிகள் சந்தித்திருப்பது இதுவே முதன்முறையாகும். இது இந்தியாவை மிரட்டி பணிய வைக்கும் முயற்சியாகும். மோடியையும் அழைப்பது, அவர் வரும்போது காலிஸ்தான் ஆதரவாளர்களையும் அழைத்து பேசுவது, இதிலிருந்தே அமெரிக்காவின் குள்ள நெறித்தனத்தை, அவர்கள் விளையாடும் டபுள் கேமை நாம் புரிந்து கொள்ளலாம். இந்த டபுள் கேம் எல்லாம் ஜனநாயக கட்சியை சேர்ந்த ஜோ பைடன் ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகுதான் அரங்கேறுகிறது. அதே கட்சியை சேர்ந்த கமலா ஹாரிஸ் அமெரிக்க அதிபரானால் இந்தியாவுக்கு தலைவலிதான்.
நீங்கள் சொன்னபடியே இலங்கையின் அதிபராகிவிட்டாரே அனுரா.
ஆம், அனுராதான் இலங்கை அதிபராவார் என்று நேற்று முன்தினமே கோலாகலாஸ் டிவி வீடியோவில் நான் தெரிவித்திருந்தேன். அதுபோலவே நடந்திருக்கிறது. இலங்கையின் அடுத்த அதிபர் யார்? அநேகமா அனுரகுமார திசநாயக்கவாக இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. இலங்கையில் நடைபெற்ற அதிபர் தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி முன்னணியின் சார்பில் போட்டியிட்ட ஜேவிபி கட்சியை சேர்ந்த சிங்கள இனவாத மார்க்சிய தலைவர் அனுரகுமார திசநாயக்க வெற்றி பெற்றிருக்கிறார். இலங்கையின் ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட அதிபராக, அதாவது எக்ஸிகியூட்டிவ் பிரசிடென்டாக இன்று பதவியேற்றார் அனுரகுமார திசநாயக்க.
இலங்கை அதிபர் தேர்தல் சனிக்கிழமை காலை ஏழு மணி முதல் மாலை நான்கு மணி வரை நடைபெற்றது. முப்பத்தி எட்டு வேட்பாளர்கள் களத்தில் இருந்தனர். அவர்களில் தற்போதைய அதிபர் ரணில் விக்ரமசிங்கே, ஐக்கிய சக்தி முன்னணியின் வேட்பாளர் சஜித் பிரேமதாச, தேசிய மக்கள் சக்தி தலைவர் அனுரகுமார திசநாயக்க, பொதுஜன பெரமுன கட்சியின் நாமல் ராஜபக்ஷ ஆகியோர் முக்கிய வேட்பாளர்களாக இருந்தனர். தேர்தல் முடிந்தவுடன் வாக்கு எண்ணிக்கை தொடங்கியது. அனுரா நாற்பத்தி ரெண்டு சதவீத வாக்குகளையும் சஜித் பிரேமதாச முப்பத்தி ரெண்டு சதவீத வாக்குகளையும் பெற்றிருந்தனர். எந்த வேட்பாளரும் ஐம்பது சதவீத வாக்குகளை பெறவில்லை. எனவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்னு பிரசிடென்சியல் எலெக்ஷன் ஆக்டின் படி இரண்டாவது விருப்ப தேர்வு வாக்குகள் எண்ணப்பட்டன. இரண்டாவது சுற்று வாக்கு எண்ணிக்கையில் சஜித் முந்தினார். சஜித் பிரேமதாசவுக்கு ஒரு லட்சத்தி அறுபத்தி ஏழாயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ஏழு வாக்குகளும் அனுராவுக்கு ஒரு லட்சத்தி ஐயாயிரத்தி இருநூற்றி அறுபத்தி நான்கு வாக்குகளும் கிடைத்தன. முதல் விருப்ப தேர்வு மற்றும் இரண்டாம் விருப்ப தேர்வு வாக்குகளை கூட்டிய போது அனுரகுமார திசநாயக்க ஐம்பத்தி ஏழு லட்சத்து நாற்பதாயிரத்தி நூத்தி எழுபத்தி ஒன்பது வாக்குகளை, அதாவது ஐம்பத்தி ஐந்து புள்ளி எட்டு ஒன்பது சதவீத வாக்குகளையும், சஜித் பிரேமதாச நாற்பத்தி ஐந்து லட்சத்தி முப்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டு வாக்குகளை, அதாவது நாற்பத்தி நான்கு புள்ளி ஒன்னு ஒன்னு சதவீத வாக்குகளையும் பெற்றிருந்தனர். எனவே இலங்கையின் அதிபர் தேர்தலில் அனுரகுமார திசநாயக்க வெற்றி பெற்றதாக இலங்கை தேர்தல் ஆணையம் அறிவித்தது. தனது வெற்றி செய்தியில் அனுரா என்ன கூறினார் என்பதை பார்ப்போம். நூற்றாண்டு காலமாக நாம் வளர்த்து வந்த கனவு இறுதியாக நனவாகி உள்ளது. இந்த சாதனை எந்த ஒரு தனிநபருக்கும் சொந்தமானது அல்ல. உங்களின் கூட்டு முயற்சியின் மூலமே இந்த வெற்றி சாத்தியமாகி இருக்கிறது. உங்களின் அர்ப்பணிப்பு நம்மை இவ்வளவு தூரம் கொண்டு வந்து சேர்த்து இருக்கிறது. அதற்காக நான் மிகவும் நன்றி உள்ளவனாக இருப்பேன். இந்த வெற்றி நம் அனைவருக்கும் பொதுவானது, சொந்தமானது. சிங்களர்கள், தமிழர்கள், முஸ்லிம்கள் மற்றும் அனைத்து இலங்கையர்களின் ஒற்றுமையே இந்த புதிய தொடக்கத்தின் அடித்தளமாக இருக்கும். புதிய மறுமலர்ச்சி இலங்கையை படைப்போம் என்று அனுரகுமார திசநாயக்க கூறியிருக்கிறார். சோ அனுரகுமார திசநாயக்க ஒரு டோட்டல் இலங்கை, இலங்கையினுடைய ஒருமைப்பாடு, அதோடு மட்டுமல்ல இலங்கையில் இருக்கக்கூடிய அத்தனை இனத்தவர்களின் ஒருமைப்பாடு, இதெல்லாம் பற்றி அவர் பேசியிருக்கிறார். அவர் ஒரு காலத்தில் வைத்திருந்த அந்த சிங்கள இனவாதம் கொஞ்சம் கொஞ்சமாக தேய்ந்து வந்திருப்பது இதிலிருந்து தெரிகிறது. இந்த தடவை எலெக்ஷன் டயத்துல கூட அவர் தன்னுடைய கூட்டணியின் பெயரைத்தான் சொன்னாரே ஒழிய ஜேவிபி என்கிற வார்த்தையவே அவர் பயன்படுத்தவில்லை. மக்கள் மனசுல அந்த ஜேவிபி என்கிற அந்த சொல் போய்விடக் கூடாது என்பதில் அனுரகுமார திசநாயக்க ரொம்ப கவனமாக இருந்தார். ஏன்னா ஜேவிபி என்பது சிங்கள இனவாத இயக்கமாக ஆடாத ஆட்டமெல்லாம் ஒரு காலத்தில் ஆடியது. தங்களின் அரசியல் எதிரிகள் என்று கருதிய ஏராளமான சிங்களர்களை, ஆயிரக்கணக்கான சிங்களர்களை அது கொன்று குவித்திருக்கிறது.
இங்க எப்படி மாவோயிஸ்ட் இயக்கம் காட்டுக்குள்ள இருந்து திடீர்னு வந்து பல பேரை கொன்று விட்டு செல்வார்களோ அது போன்ற ஒரு தலைமறைவு இயக்கமாக ஜேவிபி இருந்தது. இடையில அந்த இயக்கம் தடை செய்யப்பட்டு இருந்தது. சந்திரிகா குமாரதுங்க, முன்னாள் அதிபர் சந்திரிகா குமாரதுங்கவுடைய கணவர் விஜய குமாரதுங்காவை கொன்றது ஜேவிபி செயல்பாட்டாளர். அப்படியெல்லாம் ஒரு காலத்தில் இருந்தது. அதற்கு பிறகு இந்த அரசியல் படுகொலைகளை கைவிட்டு அது வந்து அரசியல் மைய நீரோட்டத்தில் கலந்தது. அதிலிருந்து படிப்படியாக அரசியல் படுகொலையை அவர்கள் குறைத்து கொண்டார்கள். அதை கிட்டத்தட்ட கைவிட்டார்கள் என்றே சொல்லலாம். ஆனால் இன்னமும் அவர்கள் அந்த கம்யூனிச சித்தாந்தத்தை வலியுறுத்துகிறார்கள். அவர்கள் தங்கள் தத்துவத்தின் அடிப்படையில் சீனாவுக்கு அனுசரணையானவர்கள், அதுல எந்த சந்தேகமும் இல்லை. அதே நேரத்தில் இலங்கை என்பது இந்தியாவுடைய டோர் ஸ்டெப்ல இருக்கக்கூடிய, இந்தியாவை அடுத்து இருக்கக்கூடிய ஒரு தேசம். எனவே இந்தியாவை பகைத்து கொண்டு எதுவும் செய்ய முடியாது. ஏன்னா இலங்கைக்கான பெட்ரோல் சப்ளை முழுவதும் இந்தியாவின் கட்டுப்பாட்டில் இருக்கிறது. அங்க இருக்கக்கூடிய திருகோணமலையில இந்தியன் ஆயில் கார்பரேஷனுடைய மிகப்பெரிய ஒரு அமைப்பு ஃபெசிலிட்டி அங்கே இருக்கிறது. இதே போல நிறைய விஷயங்களை இலங்கையுடைய பல செயல்பாடுகளை இந்தியா தன் கட்டுக்குள் வைத்திருக்கிறது. இங்க அனுரகுமார திசாநாயக்க வெற்றி பெற்று விட்டார் அப்படின்னு அறிவித்ததும் ஜேவிபிலேருந்து வந்த முதல் அறிவிப்பு என்னன்னா we will engage I M F என்பதுதான். பொதுவாக ஒரு சோகால்டு கம்யூனிஸ்ட் மார்க்சிஸ்ட் வந்து ஐஎம்எஃப் ஏகாதிபத்தியத்தின் கருவி அப்படின்னு தான் விமர்சிப்பாங்க. ஆனா நாங்க ஐஎம்எஃப் உடன் ஒத்துழைப்போம் என்று ஜேவிபி அறிவிப்பு வெளியிட்டு இருக்கிறது. இந்த ஐஎம்எஃப்ல இலங்கை லோன் வாங்குவதற்கு அத்தனை உதவியும் செய்தது இந்தியா. ஏன்னா இலங்கையை நம்பி கடன் தருவதற்கு ஐஎம்எஃப் தயாராக இல்லை. ஏன்னா இலங்கை கிட்டத்தட்ட பேங்க்ரப்டான நிலையில, திவாலான நிலையில் இருந்தது. பணம் கொடுத்தா எப்படி இலங்கைட்டேருந்து திரும்ப வாங்குறது? அதனால பணம் கொடுக்க தயங்கியது ஐஎம்எஃப். பட் இலங்கைக்காக இந்தியா உத்தரவாதம் கொடுத்து கடன் வாங்கி தந்தது. அதனால நீங்க ஐஎம்எஃப் அங்கீகரிக்கிறீங்க, ஐஎம்எஃப் உடன் ஒத்துழைப்போம் அப்படின்னு சொல்லிட்டாலே அதனுடைய மறைவான பொருள் இந்தியாவுடன் ஒத்துழைப்போம் என்பதுதான். அதனால மாலத்தீவு எப்படி நடந்து கொள்ளுகிறதோ அதுபோல இலங்கை நடந்து கொள்ள முடியாது. இந்தியாவை விட்டு விட்டு எந்த ஒரு முடிவையும் இலங்கை எடுக்க முடியாது. அதே நேரத்துல இதற்கு மேலும் அனுராவை இந்தியாவும் புறந்தள்ளி விட முடியாது. பட் அதை ஆல்ரெடி இந்தியா ரியலைஸ் பண்ணியிருந்தது. அதனால தான் இந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் அனுரகுமார திசநாயக்கவை டெல்லிக்கு அழைத்து இந்தியா பேச்சுவார்த்தை நடத்தியது. நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர், அதே போல வெளியுறவுத்துறை செயலாளர், தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் இவர்களெல்லாம் அனுரகுமார திசநாயக்கவுடன் டெல்லியில் பேச்சுவார்த்தை நடத்தினார்கள். ஆனா என்ன பேசினாங்க என்னன்னு இதுவரைக்கும் லீக் ஆகல, யாருக்கும் தெரியாது. ஸோ ஆல்ரெடி இந்தியா அனுரகுமார திசநாயக்கவை ரீச் அவுட் பண்ணியாச்சு. அதனால இந்தியாவுக்கும் அனுராவுக்கும் இடையிலேயே ஒரு நல்லிணக்கம் ஏற்பட்டு இருக்கிறது. இந்த சூழல்ல தான் அவர் அதிபரும் ஆகியிருக்கிறார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம்.
கோலாகலாஸ் டிவியுடன் உங்களையும் இணைத்துக் கொள்ள கீழே உள்ள ஜாயின் பட்டனை அழுத்தி உறுப்பினராகுங்கள். காவிரி குழுவில் உறுப்பினராகி பிரத்யேக பேட்ச்களை பெறுங்கள். கங்கா குழுவில் உறுப்பினராகி கோலாகல ஸ்ரீனிவாசிடம் நேரடியாக கேள்வி கேட்கும் வாய்ப்பை பெறுங்கள். உங்கள் கேள்விகளுக்கு வாரந்தோறும் பதிலளிக்கிறார் Kolahala Srinivas.
Kolahalas T V YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.